செய்வார். என்ன நம்பிக்கை இருக்குது தம்பி.
இருந்ததா?
ஒவ்வொரு இதில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஓ
நிறைய தானிய வகைகள் அதெல்லாம் புதுசு புதுசாக எல்லாம் வச்சுருந்தேன் நீங்கள்.
ஓ எல்லாம் கிடக்கு.
ஓ, அப்போ அதுகளெல்லாம் செய்யணும்னு சொல்லித்தான் உடனே பார்த்துட்டு இந்த ரெண்டு அக்கா மேர் வந்து எல்லாம் வந்து நிறைய பாசம் விசுவாசமாக இருந்தாக்கள் ஒரு சில ம விஷயங்கள் அந்த கொஞ்சம் தாமதமானதில் வந்து என்ன கோவிச்சு கொண்டு போயிட்டினோம்.
எனக்கு
அப்போ அது எனக்கும் சரியான ஒரு மனக்கவலையாக போயிட்டு.
ராத்திரி குடியா குடியா மறைச்சி வச்சிருக்கிற தெய்வம் கிடக்குறாரு.
சொல்லவில்லை. தூவானம் தூ தூவானம் அடிக்க வேண்டிய நான் வீடு.
அப்படியே
துவானம் அடிக்குது.
ஆ
நீங்கள் செய்த உதவி அது பெரும் நூற்றுக்கு நூறு வீதம் நான் நன்றி சொல்கிறேன்.
ஓகே, நன்றி அப்பா. ரைட், வணக்கம் உறவுகளை. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி நாங்கள் தெரியும் உங்களுக்கு எங்களுடைய ஈழத்தில் வந்து எங்களோட யூடியூப் தளம் வாயிலாக வந்து பல்வேறு உதவி திட்டங்களை வந்து முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வாழ்வாதாரம் சார்ந்த உதவி திட்டங்கள், அபிவிருத்தி சார்ந்த உதவி திட்டங்கள், அதை மாதிரி பாடசாலை மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள் என்று சொல்லி பல உதவி திட்டங்களை வந்து சிறப்பாக வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதை விட ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மழை நிலைமை, மழை காலம் வந்து ஆரம்பிச்சிருக்கு. அதால் வந்து இந்த வெள்ளத்தால் வந்து எங்களோட வன்னி பகுதிகளில் வந்து அதிக அளவிலான மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ அவர்களுக்கான வெள்ள நிவாரண உதவி திட்டங்களையும் வந்து தற்சமயம் வந்து நாங்கள் முன்னெடுத்து கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே வந்து இந்த உதவி திட்டங்கள் அனைத்தையும் வந்து நாங்கள் வெற்றிகரமான முறையில் சிறப்பாக செய்கிறதுக்கு காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தால் புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகள். இந்த புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகளினுடைய நிதி உதவியில் அடிப்படையில் வந்து நாங்கள் இப்படியான உதவி திட்டங்களை வந்து சிறப்பாக வந்து செய்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த இடத்துல வந்து நிச்சயமாக அவர்களுக்கு வந்து என்னுடைய சிரம் தாழ்த்திய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் அங்கே அந்த குளிருக்கையும் பனிக்குள்ளையும் வெயிலுக்கையும் சொல்லி நிறைய கஷ்டப்பட்டு அவர்கள் இங்கே இருக்கிற மக்களுக்காக வந்து ஒதுக்குகின்ற அந்த நிதியை வந்து உண்மையாகவே பெரிய ஒரு விஷயம். அந்த உதவியை வந்து பயன்படுத்தி தான் நாங்கள் இப்படியான உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் வந்து மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய தினம் நாங்கள் ஒரு முக்கியமான ஒரு வாழ்வாதார உதவி திட்டத்தை வழங்குறதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். இந்த குடும்பம் சம்பந்தம் சம்பந்தமான மேலதிகமான காணொலிகள் வந்து நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய யூடியூப் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறோம். அப்போ நீங்கள் அவர்கள் தொடர்பிலான மேலதிகமான காணொலிகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். தற்போது நாங்கள் அந்த வீட்டை தான் வந்திருக்கிறோம். ஸோ வாங்க நேரடியாக போய் அந்த விஷயங்களை வந்து யாரை வந்து பார்க்க வந்திருக்கிறோம், யாருக்கு என்ன உதவி செய்ய வந்திருக்கிறோம், யார் யார் இதுக்கான நிதி பங்களிப்புகளை வந்து செய்திருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க உள்ள போகலாம். ரைட் ரைட் அப்பா வணக்கம்,
தம்பி வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கிறீங்க?
முந்தி கொஞ்சம் தோட்டம் செய்து நான் தம்பி, பைத்தங்காய் கத்திரிக்காய் கீரை செய்து நல்லபடியாக வந்தது.
ஓகே. ஆமாம்
எங்களை வீட்டு செலவை சமாளிச்சுண்டு வந்தாங்க.
ஆமாம்.
இந்த முறை
இருட்டா இருக்கா?
ஆ இப்படி சரியா?
இந்த முறை செய்கிறதுக்கு என்னோட கொஞ்சம் வசதி குறைஞ்சி போச்சு ஐயா.
அப்படியா?
அப்போ தான் தம்பியை கேட்டு நான் எனக்கு உதவி செய்ய சொல்லி அவர் ஓம் எல்லாம் செய்கிறோம் கேட்டு செய்கிறோன்னு சொன்னார்.
ஆமாம்
அது நேரம் மழை வந்து எல்லாம் நிலத்தை நனைச்சு மிஷினை இறக்கல உழையலாது, இனி வேலை செய்ய கொஞ்சம் கஷ்டம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது சரியா?
அப்போ இனி கூலிக்கு பிடிக்கிறனாலும் கொஞ்சம் கூலி கொடுத்து என்னட்ட செய்கிற அளவுக்கு வசதி குறைவு.
அது சரியா?
அப்போ கோழி வளர்ப்போம் கொண்டு திரும்பி தம்பியை கேட்டேன். அப்போ அவர் சொன்னார் சரி கேட்டு சொல்கிறேன். அதே போல் தம்பியை செய்த உதவியை மறக்க இயலாது என்னென்றால் இன்றைக்கு ஓ
சரி, அது சம்மந்தம் இப்போ கதை இப்போ நாங்கள் இப்போ தானே வந்திருக்கிறோம். உடனடியாக அந்த விஷயத்துக்கு போகாமல் ஒரு சில விஷயங்கள் இப்போ எப்படி இருக்கிறீங்க, என்ன மாதிரி இப்போ குடும்ப நிலவரங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் கூட?
இப்போ ரெண்டு பேரும் தானே, நாங்கள் ரெண்டு பேரும் ஏதாவது கஷ்டம் என்றால் பிள்ளை குட்டிகளிட்டு தானே இதன் வேண்டி இப்போ கோழி வளர்த்தணுன்னு சொன்னால் தான் எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ ஆமாம்.
கோழி முட்டை விற்று ஒரு நாளைக்கு இப்போ அஞ்சு பத்தண்டு விற்பேன்.
ஓ வைப்பீங்களா?
விற்று எங்கட சீவியம்
இப்போ நார்மலாக எத்தனை கோழி உங்கள்கிட்ட நிற்குது?
என்னிட்ட இப்போ இருபத்தஞ்சி நிற்கிது.
இருபத்தஞ்சி கோழி நிற்குது.
பத்து முட்டை இடும் ஒரு நாளைக்கு, ஒன்று விட்டு ஒரு நாளைக்கு மாறி.
ஆ, கொண்ட விட்ட ஒரு நாளை மாறி மாறி விடும். அப்போ ஓகே.
அப்போ ஐநூறுரூவாய் கொடுப்பேன்.
ஆ
இருநூறுரூவா கோழிக்கு சாப்பாட்டுக்கு போயிடும்.
ஆமாம்.
இது முந்நூறுரூவா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு எடுத்து ஓ ஓ இருந்த சின்ன
ஓ, ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சும்மா இருந்த இடத்துல இருந்தானே வேறு ரெண்டைக்கு அது பெரிய ஒரு விஷயம் தானே. என்ன
அது
முந்நூறு
என்ன அதுதான் என்ன.
சமைச்சு சாப்பிட்டா இல்லை
ரெண்டு பேரும் தானே கொஞ்சம் கொஞ்சம்
ஓ, அப்புறம் கறியல் சில நேரம் தட்டு போடுற நேரங்களில் முட்டை
நாங்களா சமைப்போம்.
நான் ஆ அப்படிதான் கொஞ்சம் இல்லை
பொரியல் முட்டை குழம்பாண்டு அடிச்சு விட நல்ல சாப்பாடு.
சொல்லு வேறு ஐ ஐம்பது ஒரு அநியாயம் பாடுவார்.
ஆ
இல்லை கொஞ்சம் தஞ்ச கடை இருந்தால் அடிக்கடி குடிக்கிறான்.
ஆ
நான் சொல்கிறேன் என்றால் நாங்கள் குடித்த ஐம்பது ரூபா நீ ஏன் இதன் சீனியதையில வேண்டாம். இல்லை
ஆமாம் ஆமாம்.
எனக்கு என்ன அந்த இதுக்கு ஒரு கதவும் போடத்தான் எனக்கு இரவு.
எதம்மா?
இங்கே பாருங்க, இரவில் படுக்கையெல்லாம் கிடக்கு ஐயா.
என்ன மழை பெஞ்சா தம்பியெல்லாம் தூவான்
மழை பெஞ்சு எல்லாம் இல்லையா ஐயா.
ஓ, கதவு இல்லை என்ன வீட்டுக்கு?
ஆக ஒரு அறைக்கு தான் குசினிக்கும் அதுக்கு தான் கதவு. மற்ற இதுகளும் கதவில்லை, இந்த இது கதவில்லை.
கதவு கதவு ஜன்னல் ஒன்றும் இல்லை என்ன?
அன்றைக்கெல்லாம் நனைய ராத்திரி குடியா குடியா மறைச்சி வச்சிருக்கிற தெய்வம் கிடக்குறாரு.
ஒன்றும் இல்லை. தூவானம் தூ தூவானம் அடிக்கும் வந்து நான் வீட்டுக்கு
அப்படியே?
துவானம் அடிக்குது.
ஆ
வீட்டுக்கு கிடக்கிறேன் இல்லை. ஏனென்றால் கோழிகள் வெளியில் கிடக்கிறது.
ஆமாம். ஓ,
கோழிகள் சத்தம் கேட்கும். அப்போ அந்தந்த நேரம் அடிக்கடிகளையும் பார்க்க வேணும்.
அது சரியா?
அதுக்காக நான் வீடு கிடக்கிறேன் இல்லை.
ஆ ஆ
இதெல்லாம் கிடக்கிறது.
நானும் நிதிரை விடுறேன் இல்லை, அடிக்கடி ஒழுப்பி ஒழுப்பி வேற ஒழுப்பி ஒழுப்பி பார்த்து கொள்வது.
நித்திர கொள்ற இல்லையா? ஏன் எதுக்கு?
நித்திரை வராது ஐயா, பன்னெண்டு மணி பிறகு நித்திரை வராது எனக்கு.
அது சரியா?
எனக்கு அஞ்சு பிள்ளைகள்,
தனியாக வந்தானே.
ஆமாம் ஆமாம்.
அஞ்சும் அஞ்சு திசையில் கல்யாணம் செய்து போய் இப்போ எல்லாம் பிள்ளை குட்டிகளாக இருக்குது.
அதுதானே என்ன
இனி அவன்கிட்ட நாங்கள் உதவி கேட்க கேட்க தெருவினேன் தெருவினே கஷ்டம்.
கேட்க. ஆமாம், தொடர்ந்தும் கேட்கல அதுன்ற நிலைமை என்ன? அதுதான் மாறி மாறி யாராவது ஒரு ஆள் செய்ய அது ஒரு இதாக இருக்கு.
ஒரு ஒரு ஐயாயிரம் கேட்டால் ரெண்டாயிரம் தருவேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு ஆளுக்கு புள்ள புருஷன் இல்லை, புருஷன் இல்லை, அவன் பொடிக்கணுண்டு கண் பார்வை இல்லை.
ஒரு ஆளுக்கு ஆ ஆ
அவள் தைச்சு தான் ஜீவிக்கிறா.
இந்த
பாரதிபுரத்தில் இருக்கிறான்.
ஆ
புருஷன் பஸ் அடிச்சு செத்து போச்சு.
புருஷன் செத்துட்டார். அவள் ரெண்டாயிரத்தி ஆறில்
அதுக்கு பிறகு அவர் வயிற்றுல இருக்க இருந்த பிள்ளை ரெண்டு கண்ணும் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஏழு மாத்திரம் பிறந்துட்டான்.
இப்போ ஏஎல் ஏஎல் படிச்சோன்னு இருக்கிறார்
ஆ சரி.
இங்கே வந்துருக்கிறான், தாயோடான் இருக்கிறான்.
மருதனாமடம்
இப்போ
ஆ
பாரதிபுரம்.
வீட்டுக்கு வந்து நிற்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அவள் தையல் தைச்சு மூன்று பிள்ளைகளையும் வளர்த்துட்டான்.
ஆ ஆமாம்.
வளர்த்து மூணு மேல் வந்துட்டுது.
அது சரியோ.
எனக்கு என்ன பட்டினி கிடந்தாலும் படிப்பிக்க வேணும் என்று படிப்பிச்சிட்டேன்.
அது சரியோ. ஆ
பேத்தி இப்போ காலை பெஞ்சா நின்றுட்டு தான் முடிய வேலையை போகிறான்.
ஆ
அவளுக்கு சம்பளம் கூடாது.
இரவில்
ஆ ஓ தெரியும். நீங்கள் ஆரம்பத்தில் கதை கேட்க எனக்கு அவ சம்மந்தமாக சொல்லியிருந்தேன். நீங்கள் என்ன நர்சிங் ஏதோ செய்கிறேன்.
ஓ நர்சிங்
ஓ
ஆ வேலை ஆகிட்டா என்ன சம்பளம் கூட பதினாறாயிரம் ரூபா சம்பளத்துக்காக இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிறவான்னு
பழகி இப்போ வேலை ஆகிட்டா சம்பளம் குறை பதினாறாயிரம் கொடுக்குறான்.
ஓ
சொல்லி சொன்னேன்.
போகணுன்னா வேலை
அவ டீசன் டிக்கெட் எடுத்து போகணும்.
ஆ
என்ன பழகி சேர்த்துக்க போகிறோம்.
கிளியராக வேலை பழகினா தானே வீட்டை சர்டிஃபிகேட் எடுக்கலாம் என்னட்டு பழகிறா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நல்ல பழகி தைக்க கிள்ள ஊசி போட கொள்ள இல்லாத பழகிட்டாண்டா வேணா வேலை சர்டிஃபிகேட் எடுத்தோன்னா அரசாங்க ஆஸ்பத்திரிகளுக்கு போகலாம்.
பழையனா தான் நல்லம்மா. ஆமாம் ஆமாம்.
அது
ம்
அது
வெளிநாட்டுக்கு இருந்தாலும் உதவி செய்து அனுப்பினீங்கன்னாலும் அவளை அனுப்பலாம் தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சரியோ. கொஞ்சம் படித்த அந்த கோர்ஸுகளை முடிச்சிட்டான்னு சொல்லி சொன்னால் இப்போ ஒரு ஏதாவது உதவிகள் எடுப்பினா தானே.
ஒரு உதவிகளை உதவிகளை கேட்கலாம்.
இப்படி கேட்டு பார்க்கலாம், அப்படி கேட்கலாம்.
பொடியன் ஒன்று காமாட்சி வேலையிறான்.
ஆ உங்களோட உங்களோட மகனா இல்லை?
அவ அவாட அவாட மாதிரி மூன்று பேரை வாக்கு, ஒரு பொம்பளை
ம மகள்
ஆ சரி சரி சரி. ஆ
ஒரு பொட்டை ரெண்டு பொடியன்.
ஒரு தடவை கண் தெரியாது அவர் வீட்டோட.
ஆ
இப்போ லீவில் வந்து நிற்கிறார் வீட்டில்.
அவர் அங்கே வாழ்வாகத்தில்
ஆ வாழ்வதில்.
வாழ்வார் மருதனாமடம்
வாழ்வாகத்தில் மருதனாமடத்தில்.
ஆஹா.
உங்களுக்கு அங்கால இது இல்லை தானே, இஞ்சாலானே என்ன உங்கள்ட இதுகளெல்லாம் அங்கால போகிற இல்லையா கிளிநொச்சிக்கு?
இது கிளிநொச்சி தானே நாங்கள் இப்போ நிற்கிறது கிளிநொச்சி தானே.
இல்லை.
ஆ
ஓ கிளிநொச்சி பக்கம் வன்னி பக்கம் தான் நாங்கள் அதிகம் செய்கிறோம்.
ஆ அது
யாழ்ப்பாணத்தில் வந்து பெரிய அளவில் என்ன செய்கிறோம்.
இல்லை.
அங்கே வந்து நிறைய பேர் செய்கிறதால வந்து இன்னும் யாழ்ப்பாணத்தில் செய்ய வழி கிடையில.
ஓ
ஆனால் செய்கிறோம். அந்த இடைய கிடைக்க சில சில இடங்கள்ல எங்களுக்கு தெரிகிற இடங்கள், இப்போ சில பேர் கால் பண்ணி கூப்பிட்ற இடங்கள்ல போய் செய்கிறோம்.
ஆ ஓ
மகள் இருக்கிற இடம் தெரியாது.
தெரியாது.
ஆமாம் அது ஆமாம் ஆமாம்.
பாரதிபுரம் இருக்கு.
பாரதிபுரம் அவ
சரி ஓகே.
ஓ
என்னென்னு சொன்னால் அப்போ நாங்கள் விஷயத்துக்கு வரலாம். அப்போ என்ன சாப்பிட்டீங்க இப்படியே?
விடிய மாக்கரைச்சி தந்தோம். எனக்கு கொஞ்சம் தொண்டை நோவுதுன்னா ஆஸ்பத்திரிக்கு நேற்று போனேன்.
ஆ ஆ
அவங்க பைப்பு வச்சு பார்த்தாங்க.
ஆ அடடடா.
அதில் கொஞ்சம் நொந்து போச்சு. அப்போ அரிசி மா கரைச்சி களி களி
ஆ
சத்து
களி
களி களி களி.
மாவெல்லாம் செய்து அந்த
களி சாப்பிடு.
ஆ நான் நேற்றே உங்களுக்கு இந்த உதவி திட்டத்தை நேற்றே
கொஞ்சம் கொடுத்தது.
என்ன ஆஸ்பத்திரி போனேன்.
முடிச்சிருக்கலாம். ஓ நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு போனதால் பார்த்துச்சுல இப்போ இன்றைக்கு.
இப்போ எனக்கு இது பிரச்சனை இல்லை. என்னண்டாலேயே இப்போ விவசாயம் செய்ய போனால் கொத்த விட்ட இயலாது.
ஓ ஏன்னா இப்போ நான் அந்த வீடியோ எடுக்க இருந்த இது கூட இப்போ நீங்கள் இல்லாத மாதிரி இருக்கு. என்ன கொஞ்சம் கூட வருத்தம் வந்த மாதிரி இருக்கு என்ன கொஞ்சம்.
விடாங்க. அப்போ இது என்ன எனக்கு பிரச்சனை இல்லை.
ஓ அதான் அதான்.
காலை கோழி சாப்பாடு போடுறேன், மற்றது முட்டையை விற்கலாம், இல்லை இருந்த ரெண்டு
ம் ம். நாங்களாக தான் இப்போ நீங்கள் ஆரம்பத்தில் அந்த கேட்ட விஷயம் வந்து நிறைய தானிய வகைகள் அதெல்லாம் புதுசு புதுசாக எல்லாம் வச்சுருந்த நீங்கள்.
ஓ ஓ எல்லாம் கிடக்கு.
ஓ, அப்போ அதுகளெல்லாம் செய்யணும்னு சொல்லித்தான் உடனே பார்த்துட்டு இந்த ரெண்டு அக்கா மேர்
தை மாதம்
எனக்கு என்னண்டாலும் கன கன விதிகள் கிடக்கு, அதை பிரியோசனப்படுத்தணும்.
அவே. ஓ. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரெண்டு தான் பார்த்தோன்னா அது என்னால் கொஞ்சம் மேலே போச்சு.
ஓ.
இப்போ யாரும் கேட்குறவையை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் அது கீரை கொட்டை கிடக்கு, மற்ற அந்த கம்புன்றது கம்பு கம்பு இங்கே இல்லை.
ம். காம்போ. அது சரியோ.
அப்பா போட்டாரா ஐயா என்ன?
அப்பா கூட இல்லை, அவரும் அங்கே வச்சிருக்கிறார்.
ஆ இல்லை, இப்போ போடணும்.
ஓ.
இப்போ போட்டால் தை மாசி மாசி மாதம் வெட்டலாம்.
வெட்டலாமா?
அது ஏன் நல்ல சத்துள்ள இது செஸ்டோசன் மாவுக்கெல்லாம் அதுதான் நான் போடுறாங்க.
ஆமாம் ஆமாம். பயன்படுத்துகிறதாமே என்ன? ஆமாம் ஆமாம். நிறைய பேருக்கு தெரியாத அதே நேரம் வெளி- அதே நேரம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தது அந்த நீங்கள் சொன்ன விஷயம். ஏன்னா கோல் எடுத்தவை பர்சனல் எல்லாம் கதைச்சிருந்தவை, அது எங்களுக்கு தெரியும் இங்கே இருக்கு.
அது இலங்கையில் தெரியாது, தெரியும் ஒரு பத்து வீதம், ஒரு பத்து வீதம் தான் தெரியும்.
ஓ. எல்லாருக்கும் தெரியாது. ஆமாம் ஆமாம். ஓ.
அப்பா அதை இப்போ விதைஞ்சு உண்டாக்கிட்டாரண்டா நல்லந்தான்.
அதுதானே என்ன?
ஓ, அப்பாட்ட சொல்லுங்க.
இங்கே கணவரை கொடுத்துட்டேன் நான், கணக்கு கொடுக்க இல்லை, கொஞ்சம் கொஞ்சம்
ஆ, கொஞ்சம் கொஞ்சம்
அவர் போட்டாருண்டா அது கணக்க வரும். பொ வாழைப்பத்தி மாதிரி, இந்த சோழன் பத்தி
சோழன்
சோளம் பத்தி காட்டினீங்கள், நான் பார்த்தேன் நான்.
அது மாதிரி வரும். ஓ.
இப்படி ஒரு நல்ல பெரிய சாகர்.
ஆமாம். சரி, என்னென்னு சொன்னால் நாங்கள் அஹ், விஷயத்துக்கு வரலாம். உண்மையில் வந்து நாங்கள் இவை சம்பந்தமான மேலதிகமான விஷயங்கள் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒரு அரை மணித்தியால வீடியோ வந்து நாங்கள் ஏற்கனவே எங்களோட யூடியூப்பில் வந்து போட்டிருக்கிறோம். நாங்கள் முதல் அஹ், அப்பாவோடையும் அம்மாவோடையும் வந்து கதைச்சு அதில் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தவை.
ஓ
குறிப்பாக வந்து அந்த விவசாயம் சம்பந்தமான அதிக அளவிலான விஷயங்கள், தானியங்கள் அதெல்லாம் இன்னும் வச்சிருக்கிறார் அவர்.
ஓ
எல்லாமே அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ அதில் வந்து முதல் வீடியோவில் வந்து கேட்ட விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுக்கு இந்த விவசாயம் செய்கிறதுக்கு இந்த வீட்டை சுற்றி ஒரு குறிப்பிட்ட அளவு இடம் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே வந்து அந்த நிலங்களை வந்து பண்படுத்தி உழுது அந்த ரொட்டை பேட்டதில் அடித்து தந்தால் அதுக்குள்ளே வந்து நான் அந்த விவசாயங்களை வந்து செய்யலாம், அப்போ அதில் எந்த ஒரு வருமானத்தை எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருந்தவர். அப்ப சரி என்ன நாங்கள் அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ அதுக்கு வந்து எங்களுக்கு ரெஸ்பான்ஸ் ஒன்று கிடைச்சிருந்தது. ஆஹ் ரெண்டு பேர் வந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தவை. அப்போ அவை வந்து உதவி செய்யக்க மெயினாக வந்து சொன்ன விஷயம் நான் அவை சொல்லத்தானே வேணும் இந்த இடத்துல, இந்த விவசாயத்தை வந்து செய்கிறதுக்கு அப்பாவுக்கு அந்த விஷயங்களை வந்து செய்து கொடுங்கன்னு சொல்லித்தான் செய்திருந்தது.
ஓ தம்பி ஓ சரி ஓ
இப்போ நான் வந்து உங்கள்கிட்டையும் வந்து கதை கேட்க, தம்பி இப்போ மழை வந்துட்டு மழை பெஞ்சிட்டு காணியெல்லாம் தண்ணியாக இருக்குது, கொஞ்ச நாள் பார்ப்போம்னு சொல்லி நீங்களும் சொல்லியிருந்த நீங்கள்.
ஒன்றும் செய்யலை. ஓ ஓ
சரி என்று ஒரு கிழமை ரெண்டு கிழமைன்னா அப்படியே ரெண்டு கிழமை போயிட்டு எங்கள் ஓ இப்போ மம்படியை கொத்தினா தண்ணி வருது.
அது கூடி இப்போ துப்புரா இறக்கல, வந்துட்டு மிஷின் இறக்கல, தண்ணி வரும்.
அப்போ ஒன்றும் செய்யலை, அதுவும் இல்லாமல் அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அப்புறம் இடையில வந்து இந்த வெட்டிங் அலுவலால் வந்து இப்போ தான் திருமணம் நடந்தது.
ஆ
அப்போ அதுக்குள்ளே எனக்கு ஒரு ஒரு கிழமை ரெண்டு கிழமை போயிட்டு சரி அதுக்கு பிறகு வந்து வீடியோக்கள் எடுத்து ஆரம்பிப்போம்னு சொல்லி வந்தால் இடையில ஒரு சின்ன ஆக்சிடென்ட் உண்டு.
லீவா
அப்புறம் அது ஒரு ஒரு கிழமை அந்த கா இந்த பாட்டா போடுற இடத்துல வந்து புண் வந்ததால் ஒரு சேர்களுக்கு வெள்ளங்களுக்கு இறங்கி செய்யலாம்.
ஆ வெளிக்கிடையில
இப்பயும் ஃபுல்லாக நூறு வீதம் மாறையில்லை.
ஆ
ஆனால் விட்டால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் இப்போ எனக்கு இந்த காசு போட்டாக்கள் உதவி செய்தாக்கள் வந்து இப்போ அவை ஒரு எதிர்பார்ப்போட இருப்பினும் என்ன தம்பி செய்யலையா செய்யலையான்னு சொல்லி.
வெளி ஓ இருப்பில் ஓ
அது மாதிரி இப்போ சில பேர் வந்து எங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த ஒரு அழுத்தம் தாருது. இப்போ அவையில் வந்து புல சொல்கிறேன் இல்லை, என்ன தம்பி செய்ய இல்லையான்னு சொல்லி கேட்குறது.
ஓ ஓ இல்லையோ ஆ
அப்போ நான் எங்களுக்கும் பர்சனலாக சில வேலைகள் அலுவல்கள் இருக்குன்னு தானே.
வேலையில் இருக்கு.
இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் இது ரெண்டும் செஞ்சு கொண்டு.
இதோட இயங்கையில் அது எங்கட சொல்லியும் பார்க்கத்தானே.
ஓ ஓ அப்போ அதுகளால் வந்து மற்ற அதை வந்து இப்போ ஒரு உதவி திட்டம் இல்லை தானே. இப்போ உங்களுக்கு தனியே இல்லை.
ஆ ஆ
இப்போ நாங்கள் உங்களை மாதிரி பத்தோ பதினஞ்சு குடும்பம் போட்டிருப்போம்.
பார்க்குறது
அப்போது ஒவ்வொரு கிழமைக்கு வரைக்கும் நான் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே வாரது வந்து ரெண்டு ஒரு ரெண்டு மூணு நாள் ஒதுக்கி அதுகளை செய்துட்டு போய்க்க திருப்பி அடுத்த கிழமை தான் திருப்பி வருவேன்.
ஆ
அப்போ வரைக்கும் ஒவ்வொருத்தர் இதுகள் வந்து மிஸ் ஆகும்.
வரலாம்.
சில பேர் வந்து அதை விளங்கி கொள்ள மாட்டினோம்.
ஆ
அப்படி சில பேர் என்னோட இதான ஆக்களும் இருக்கிறோம், முரண்பட்ட ஆக்கள் முரண்பட்ட ஆக்கள்ண்டு சில இடங்களை என்ன புண்படுத்தின ஆக்களும் இருக்கிறோம்.
முரண் முரண் ஆ கடவுளே. இல்லை, சிலர் அந்த மூளை இல்லாமல் யோசிக்கிற தன்மை இல்லை.
ஓ
இந்த பொடியன் இவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்கு உதவி செய்ய முன் வருகிறதே, அவருக்கு ஒரு நன்றி சொல்லுவோம் இல்லை, புண்படுத்துறது அது
ஆமாம். ஓ நான் இப்போ அவையே நான் விமர்சிக்கிறேன், தவறாக சொல்கிறேன்னு இல்லை.
இல்லை.
ஆனால் எங்களுக்கும் இப்படியான சில தேவைகள் பிரச்சனைகள்.
அதான்
இப்போ அதுவும் இப்போ கல்யாணம் முடிச்சிட்டேன்னு அங்கே எத்தனை பொறுப்புகள் அதுன்னு சொல்லி இன்னும் ஒரு மாதம் கூட ஆகல.
இருக்குமா? ஆ
போன ரெண்டு கிழமையாக இங்கே தான் வந்து நிற்கிறேன்.
ஆ நீங்களா?
ஆ கல்யாணம் செய்யாச்சு
ஓ ஓ அப்ப அப்படி இருக்க எல்லாம் நிறைய இதுகள் இருக்குதானே, எல்லாத்தையும் கடந்து தான் நாங்களும் பெறணும்.
வேற.
அப்ப இந்த இடத்துல ஒரு சொல்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சது என்றாலும் இந்த விஷயத்தையும் சொல்லிக் கொள்கிறேன்.
ஆமாம், தம்பி யாழ்ப்பாணம்
எந்த சொந்த இடம் இங்கே தான், கிளிநொச்சி தான்.
கல்யாணம் யாழ்ப்பாணத்தில் கல்யாணம்.
ஓ கிளிநொச்சி யாழ்ப்பாணத்தில் கல்யாணம் முடிச்சிருக்கிறேன்.
எவ்வளோ தம்பி?
கந்தர்மடம்.
அந்த கிட்ட யாழ்ப்பாணம் டவுனுக்கு.
ஓ ஓ அப்போ அதால் வந்து சில தாமதங்கள் அதுகள் வந்தது. அப்போ அப்படியான விஷயங்களை வந்து ஆ ஓ அவ அங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறா.
அவ புள்ள எப்படி நல்லவா பிரச்சனை இல்லை? குடும்பத்தை வழியாக பார்ப்பான்.
அவன் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
குடும்பத்தை வழியாக பார்க்க வேணும். சாது பெண் உங்களை எல்லாம் வழியாக பார்க்குற பிள்ளையா இருக்க வேணும்.
அது சரி. அவன் நல்லா பா நாங்கள் லவ் பண்ணி தான் செய்தது.
ஆ அப்போ அப்போ பிரச்சனை இல்லை.
அப்போ என்ன
சரி. அப்போ என்னென்னு சொன்னால் அப்போ இதால் வந்து சில தாமதங்கள் ஏற்பட்டு அந்த விஷயங்கள் வந்து உங்களை பாதிச்சிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்கோ. விசேஷமாக பகியக்கா உங்களை இதில் நான் சொல்லல, அது சில பேர் வந்து புண்படுத்தின ஆக்கள்னு சொல்லி அது வேறு ஆக்கள்.
என்ன
அவை வந்து என்னை வந்து நிறைய பாசம் விசுவாசமாக இருந்தாக்கள் ஒரு சில ம விஷயங்கள் அந்த கொஞ்சம் தாமதமானதில் வந்து என்ன கோவிச்சு கொண்டு போயிட்டினோம். அப்போ அது எனக்கும் சரியான ஒரு மனக்கவலையாக போயிட்டு சரி அதுகள் பிரச்சனை இருக்கட்டும், அதில் அடுத்த தாண்டின விஷயம். ஆனால் என்ன நேசிக்கிற எனக்கு தொடர்ந்து ஆதரவு வழங்கி கொண்டு இருக்கிற எத்தனையோ உறவுகள் இருக்கிறாங்க. இப்போ கிட்டடியில் ஒரு படம் கொண்டு வந்தது என்ன எங்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு அரை மணித்தியாலம் நடக்கிற ஒரு சோகமான சம்பவத்துக்காக எங்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கையை நாங்கள் இழக்கக்கூடாது யோசிச்சுட்டு இருக்கிறோம்.
இருக்கிறாரு
அப்போ அந்த ஒரு மோட்டிவேஷனில் வந்து நானும் அதை கடந்து போகிறேன். மீண்டும் அந்த உறவுகளை வந்து நான் அவைய பிள்ளையா சொல்லையில் அவங்களை வந்து எங்களையும் விளங்கி கொள்ளுங்கோடு தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். சரி அது இருக்கட்டும். அப்போ என்னென்னு சொன்னால் அப்பா அம்மாவோட வந்து முதல் நாங்கள் கோழியாங்கள்
அந்த கலை கலை தேடி கட்டுறது
ஆமாம் கோழி சத்தம் இடையில டிஸ்டர்ப் ஆனதால் திருப்பி நாங்கள் தொடர்றோம். அப்போ என்னென்னு சொன்னால் முதல் விவசாயத்துக்காகத்தான் அந்த உதவி வந்து கேட்டிருந்தவே. இப்போ அதை வந்து காலநிலைமை அந்த வெள்ள நிலைமைகள் வந்து கூடி இதானதாலையும் அப்பாட அந்த உடல் நிலைகள் வந்து கொஞ்சம் முதல் இருந்ததை விட அவர் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன அடிப்படையில் வந்து இப்போ கோழி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பெரிய கூடு இருக்குது. நார்மலாக ஒரு இருபத்தஞ்சி இருபது கோழி வந்து இப்போ வளர்த்து அதில் வந்து ஒரு வருமானத்தை எடுத்து கொண்டிருக்கிறார். அப்போ அதில் வந்து மேலதிகமாக கேட்டார், எனக்கு அப்படின்னா கொஞ்சம் கோழி வாங்கி தந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பிரயோசனமாக இருக்கும்னு சொல்லி சொன்னவர். அப்போ அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் இன்றைய தினம் அப்பாவுக்கு வந்து இருபது கோழியும் ஒரு மாதத்துக்கு தேவையான மேஸ் ஐட்டம் அந்த வளர் மேஸ் அதை போட்டு தான் கோழி இதுகளை வந்து வளர்த்து கொண்டிருக்கிறார்.
உங்களோட சந்தோஷத்துக்கு.
மேஸ் ஐட்டம். மற்ற அதை விட அதை விட வந்து இந்த கோழிகள் அந்த தண்ணி குடிக்கிறதுக்கான
உண்மையாவா? சரி.
சாப்பாடு வைக்க தண்ணி வைக்க
ஓ அது இருக்கட்டும், அதை நாங்கள் அப்புறம் எடுத்து போட்டு பிரயோஜனம். கோழி வந்து தண்ணி குடிக்கிறதுக்கான, அதே நேரம் சாப்பாடு வைக்கிறதுக்கான அந்த சின்ன சின்ன உபகரணங்கள் அந்த அதுவும் வந்து நாங்கள் மேலதிகமாக வந்து அப்பாவுக்கு வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம். இப்போ உண்மையில் வந்து இதுக்கு இதுக்குரிய நிதி திட்டங்களை வந்து எங்களுக்கு வழங்கினாக்களை வந்து நாங்கள் கட்டாயம் இந்த இடத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. கனடா நாட்டில் இருக்கக்கூடிய பகி அக்கா, பகீரதி அக்கா, அவள் என்னோட வந்து ஏற்கனவே நான் இந்த யூடியூப் சேனலுக்கு முன்பதாக வந்து சில உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருந்தேன் நான். அப்போ அது அந்த நேரமே என்னோட தொடர்பில் இருந்து சில உதவி திட்டங்களை வந்து செய்திருந்தவா. அதன் தொடர்ச்சியாக வந்து மீண்டும் என்னோட தொடர்பை ஏற்படுத்தி இன்றைய தினம் அப்பாவுக்கு இந்த உதவியை வழங்குறதுக்காக வந்து கிட்டத்தட்ட எனக்கு ஒரு நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூறுரூவா காசு வந்து அனுப்பியிருந்தவா. அந்த இப்போ இந்த இடத்துல வந்து அக்காவுக்கு நம்ம அந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் பெரிய ஒரு உதவி அக்கா செய்திருந்தவா. தொடர்ச்சியாக வந்து இன்னும் ஒரு மகன்டையோ மகளோட பிறந்த நாளை முன்னிட்டு அடுத்த உதவி திட்டம் ஒன்று செய்கிறதா வந்து என்னோட கதைச்சிருந்தவா. அது சம்மந்தமாக நாங்கள் பார்ப்போம் அடுத்த இதில். அதே மாதிரி வந்து ஸ்ரீ ஆனந்தி அக்கா, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய அக்கா, அவள் வந்து இதற்கு முன்பதாக வந்து ரெண்டு மூன்று உதவி திட்டங்கள் வந்து என் மூலமாக செய்திருக்கிறா. இப்போ அடுத்த விஷயமா வந்து இந்த அப்பாக்குரிய உதவி திட்டத்துக்காக வந்து எங்களுக்கு நாற்பதனாயிரம் ரூபாய் காசு வந்து அனுப்பியிருந்தவா. அவாக்கும் நான் இந்த இடத்துல வந்து ஸ்பெஷலாக நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மையாகவே பெரிய உதவி. நானாக எதுவும் கேட்குறேன் இல்லை, அக்கா உடனே அந்த வீடியோக்களை பார்த்துட்டு த உடனே கோல் எடுப்பான் எனக்கு, தம்பி இந்த குடும்பத்துக்கு அதை செய்யுங்க, அந்த குடும்பத்துக்கு இதை செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ மீண்டும் ஒரு முறை ஸ்ரீ ஆனந்தி அக்காவுக்கும் நன்றி. இப்போ இவர்களினுடைய நிதியுதவியில் தான் இன்றைக்கு அப்பாவுக்கு வந்து நாங்கள் ஆரம்ப கட்டமாக வந்து இந்த ஒரு வாழ்வாதார உதவியை வந்து செய்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த மிச்ச காசு வந்து இருக்குது. நாங்கள் அதை என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கான நிவாரண உதவிகளை வந்து வழங்குறதுக்கான நிதி சேகரிப்பில் வந்து இப்போ ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ இதில் மிஞ்சின காசையும் வந்து நாங்கள் அதில் பயன்படுத்தி நிவாரண வெள்ள நிவாரணங்களை கொடுக்கறதுக்காக இருக்கிறோம். நாங்கள் ஏற்கனவே அப்பாவுக்கும் ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையான உதவி உண்டு.
நிவாரணம் வந்தது. பிற வந்து பிற பிறந்த நாளைக்கு
ஓ பிறந்த நாள் ஒன்று ஒரு சுவிஸ்லேருந்து ஒரு அண்ணா வந்த நேரம் அதுவும் நான் அப்பாக்களை கொடுத்துருந்தேன்.
வந்தேன்.
ஏண்டாவே சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம் அடிப்படையில் வந்து இப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக அந்த நிவாரண இதுகளும் வந்து வழங்க போகிறோம். இப்போ இதில் மிஞ்சின காசை வந்து அதில் பயன்படுத்தி அதையும் செய்கிறதுக்காக இருக்கிறோம். மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ அப்பா வந்து இப்போ இதில் கதை கேட்க தான் இதில் சொன்னவே வீட்டுக்கான கதவு இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தவே. அப்போ நான் அந்த மிச்ச காசில் வந்து உங்களுக்கு அந்த கதவு போடுறக்குரிய வழிகளை நான் உங்களுக்கு செய்து தரேன்.
அது பெரிய உதவி தான்.
சரியா? அது நான் ஒருக்கா பார்த்துட்டு எவ்வளோ கோஸ்ட்டுகள் இந்த மாதிரி முடியுமென்று சொல்லி பார்த்துட்டு அந்த விஷயத்தை நான் அக்காக்களோடைய முருகா கதைச்சு போட்டு இந்த ஜன்னல்களும் செய்ய வேண்டியிருக்கு.
ஆ சரி சரி.
ஆனால் அதுகளுக்கு வந்து நிதி காணாத மாதிரி.
இப்போ அது நான் கஷ்டப்படுத்த இல்லையா, அந்த கதவை மட்டும் போட்டால் ஓரளவு
ஓ ஓ கதவு நாங்கள் அதுக்குரிய போடுறதுக்குரிய இதை பார்ப்போம், பிரச்சனை இல்லை. சரியா? இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு உங்களுக்கு இந்த வாழ்வாதாரம் வந்து திருப்தியா? நீங்கள் எதிர் என்ன சொல்கிறீங்க?
எனக்கு நூறு வீதம் சந்தோஷம் தான்.
நல்லா சந்தோஷம், எங்களுக்கு நல்லா சந்தோஷம்.
நூறு வீதம் சந்தோஷம். சரி, அம்மாட்ட முதல் கேட்போம். அம்மா எதிர்பார்த்துறீங்களா நான் முதல் வந்து வீடியோ எடுக்க அவன் வந்து செய்வானண்டு?
செய்வார் என்ன நம்பிக்கை இருக்குது தம்பி.
அம்மா இருந்ததா?
ஒவ்வொரு தடவை எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும்.
அப்படியா?
ஓ,
சரி, இப்போ நீங்கள் அந்த உதவின அந்த அக்காக்கள் உங்களுக்கு பிள்ளைகள் மாதிரியாவே, அவைக்கு என்ன சொல்ல போறீங்க?
பிள்ளைகளுக்கு நான் சொல்லிவிட்டேன், எங்களுக்கு தம்பி ஒரு தம்பி எங்களுக்கு ஒரு மகன் மாதிரி அவர் எங்களுக்கு உதவி செய்கிறார். காலமே சொன்னேன் நான், இப்படி மகள் மகளுக்கு சொன்னேன் நான்.
அப்படியே. ஓ, இப்போ எனக்கு நீங்கள் சொல்கிறத விட அந்த நான் வந்து இப்போ உங்களுக்கு வந்து காசு அனுப்பினாக்கள் வேறு தானே இப்போ சொன்னேன்.
அவைகளுக்கு நீங்கள் சொல்லுங்க அப்படி.
ஆ சரியா.
ஓ, கனடாவில் இருக்கிற பகி அக்காவும் ஜ
ஆ அவிகளுக்கு நான் நீங்கள் தந்த உதவிகளுக்கு காசுகளுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். நல்ல உதவி. நான் உங்களால்
நாங்கள் கொஞ்சம் கஷ்டமில்லாமல் ஜீவிக்கலாம்.
கஷ்டமில்லாமல் ஜீவிக்கிறோம். உங்கண்ட உங்கண்ட உதவியில் எங்களுக்கு நல்ல கஷ்டமில்லாமல் ஜீவிக்கிறோம் நாங்கள்.
சரி அப்பா இப்போ சொல்லுங்க, நீங்கள் தான் வடிவா இப்போ சொல்லணும்.
தம்பி வந்து கேட்டவர். அப்போ வந்து எல்லாம் நிலைமையை நான் சொன்னேன். நான் இப்படி ஒரு தோட்டம் செய்யணும்னு தான் நான் எதிர்பார்த்து கேட்டது உதவி. அப்போ பேந்து பேந்து மழை வந்து எல்லாம் வெள்ளம் அடித்து டிராக்டர் இயக்க இறக்க இல்லாத அளவுக்கு வந்துட்டுது. பேந்து தம்பி ரெண்டு மூணு தரம் வரை நான் சொன்னேன், ஒன்றும் செய்யலை, விவசாயம் செய்யலை நிலையில் இருக்கிறேன், எனக்கு வேறு ஒரு மாற்று உதவி செய்யணும் தம்பி என்று. அப்போ அவர் கேட்டார், நீங்கள் என்னத்தை எதிர்பார்க்கிறீர்கள்? கோழி என்றால் கரைச்ச இல்லை, இப்போவும் ஒரு இருபது முப்பது கோழி நிற்கிது, அதோடு சேர்த்து இன்னும் ஒரு இருபதை வளர்த்துனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் ஜீவியம் போகும். அப்போ அந்த முதல் இப்போ முட்டை இட்டு கொண்டிருக்கு, அந்த முட்டைகளை பிடித்து தான் நானும் சாப்பிட்றேன். கோழிக்கும் மேசுகள் தவிடுகளை வண்டி போட்டு சமாளித்து கொண்டிருக்கிறேன். இப்பவும் கோழி பெரிய குஞ்சான் தந்திருக்கிறார். அதுவும் இன்னும் ஒரு மூணு மாதத்தால் முட்டை இடுமென்று எனக்கு நல்ல நம்பிக்கை. அப்படி இட்டுருந்தால் எனக்கு நீங்கள் செய்த உதவி அது பெரும் நூற்றுக்கு நூறு வீதம் நான் நன்றி சொல்கிறேன்.
ஓகே, நன்றி அப்பா. அக்காக்கள் பகி அக்கா, ஸ்ரீ ஆனந்தி அக்கா, உங்களுக்கு இந்த உதவி வந்து திருப்தியாக அவருக்கு போயிருக்கு, திருப்தியாக இருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். நீங்கள் விவசாயம் என்று சொல்லி எதிர்பார்த்து கொடுத்தீங்களா? ஆனால் உண்மையாக வந்து அவற்றை உடல் நிலைமைகள் அந்த நேரம் கால நிலைமை பார்த்தீங்கன்னா ஒரு மம்பட்டியால் ஒரு கொத்து கொத்தினாலே தண்ணி வருது.
மழை.
அப்போ அந்த பிரச்சனைகள் வந்து இருக்குது. அதை விட வந்து இந்த உதவி வந்து அவருக்கு திருப்தியாக சிறப்பாக இரு இருந்திருக்குன்றது அவற்றை இதிலிருந்தே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமென்று சொல்லி நினைக்கிறேன். ஓகே, நன்றி மீண்டும் ஒரு முறை ரெண்டு அக்காக்களுக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டுருக்கிற மேலதிகமான உறவுகள், இப்போ நாங்கள் வெள்ள நிவாரண உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம் எங்களோட பகுதிகளில். உங்களால் எந்த உதவிகளை வந்து என்னோட தொடர்பு கொண்டு செய்யுங்கோ. சின்ன சின்ன உதவிகள் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் என்றால் கூட அது ஒரு பெரிய உதவி தான் இங்கே இருக்கிற எங்களோட சனங்களுக்கு. அப்படி நீங்கள் செய்ய முடிஞ்சால் நாங்கள் அதெல்லாம் சேர்த்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு நிவாரண திட்டத்தை வந்து முன்னெடுக்கணும்னு சொல்லி தான் இப்போ அடுத்த கட்டம் பிளான் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். யாராலையும் செய்ய முடிஞ்சால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அதுக்கான நடவடிக்கைகள் எடுக்க காத்திருக்கிறோம் நாங்களும். சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டா?
ஓ ஓம் ஐயா, வணக்கம்.
ஓகே அம்மா,
ஓ
ஓ போட்டு வா ஓ போட்டு வாங்க.
போயிட்டு வரோம். என்ன சந்தோஷமா இருங்கோ.
பெரிய நன்றி.
நான் என்னென்னு சொன்னால் இப்போ திருப்பி இன்னொரு ஒரு மாதமோ அல்லது ஒரு மூன்று மாதத்துக்கு பிறகு திருப்பி
போட்டு வாங்க. எங்களுக்கு செய்த உதவிக்கு நல்ல
அதுதான் நீங்கள் வரணும்.
வருவேன். இப்போ நாங்கள் வாழ்வாதாரம் இப்போ உங்களுக்கு தந்த மாதிரி வேறு குடும்பங்களுக்கு நாங்கள் செய்வோம்.
ஆ நீங்களும் ஆ ஆ மற்ற நீங்கள் இடைக்கிட என்ன வந்து பார்க்கணும் ஐயா.
அப்போ நீங்கள் இனங்களை பெருக்கினீங்கன்னு சொன்னால் கோழிகளை நான் உங்கள்கிட்டயே வந்து மெலிவாக எடுத்துகிட்டு போவேன். சரியா? நான் இந்த ரோட்டால் தானே போக போகிறேன், அப்போ வந்து பார்ப்பேன்.
ஆ ஏன்னா எங்களோட வேலை திட்டம் எப்படி இருக்குது என்று நீங்கள் கவனிக்க வேணும்.
சரியா? கட்டாயமா. ஓ,
நீங்கள் வந்து போனீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஒரு பலம் என்னென்றால்
அது சரி.
ஆறுதலாக இருக்கும்.
வந் வந்தவர் பார்த்தவர் சந்தோஷப்பட்டவர் என்று சொல்லி எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
ஆமாம் அது சரி அது சரி. ஆமாம், சரி, நான் வருவேன். அஹ், செய்யுங்க தொடர்ந்து. மேலதிகமாக அந்த கதவு சம்மந்தமாக அது நான் பார்க்குறேன்.
ஆ
பார்த்துட்டு அடுத்த கட்டம் வந்து நான் திருப்பி வரைக்கும் உங்களோட கதைக்கிறேன். சரியா?
சரி, நன்றி நன்றி நன்றி.
ஓகே, போயிட்டு வரேன். நன்றி.
ஓ
ஓ நன்றி,
ஓகே.
ஓ.
போயிட்டு வாங்க.